ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்க கேலண்டர்ல ரொம்ப சீக்கிரமா மாறப்போறது ஒரு நம்பர் மட்டும் கிடையாது. நம்மளோட இந்தியாவோட பொருளாதாரங்கிற ஒரு கப்பல், ஒரு அது வந்து ஒரு ஒரு புது டைரக்ஷன்ல வந்து வேகமா போக போகுது. ஒரு new chapter is going to start அப்படின்னு சொல்லலாம், ஓகேங்களா? ஸோ இந்த இந்த பிரம்மாண்டமான பயணத்துல கொஞ்சம் பேர் வந்து டைரக்ஷன் தெரிஞ்சுக்கிட்டு கப்பலை ஓட்டுவாங்க, ஓட்டி நல்லா ப்ராஃபிட் சம்பாதிக்க போறாங்க. ஆனா சிலர் வந்து எங்க போறோம், காத்து எந்த பக்கம் அடிக்குதுன்னு கூட தெரியாம அந்த சான்ஸை மிஸ் பண்ணவும் போறாங்க. ஸோ இதுக்கான சீக்கிரட்டை வந்து நான் வந்து உங்களுக்கு எப்படி இதை வந்து திறக்கலாம், இந்த சீக்கிரம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஒரு ஏழு முக்கிய செக்டார்ஸை பத்தி நான் பேச போறேன். அந்த செக்டர்ஸை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து கண்டிப்பா நெக்ஸ்ட் இயர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம தான் வந்து பலர் பலர் வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு இந்த பணத்தை வந்து எங்க இன்வெஸ்ட் பண்றதுன்னு தெரியாம தப்பான அட்வைஸை கேட்டு பணத்தை இழக்கிறாங்க. சேமிப்பும் கூட வந்து நம்ம ஐஸ் கட்டி மாதிரி கரைஞ்சிட்டே போயிட்டே இருக்கு. ஸோ எதிர்காலத்துல ஒருத்தனுக்கு கவலையே ரொம்ப ஜாஸ்தியா டெய்லி அதுவே நமக்கு வந்து ஒரு டென்ஷன் ஆகவே ஆயிட்டு இருக்கு. ஆனா இதை கவலைப்படாதீங்க, இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்திய பொருளாதாரம் வந்து சுமார் ஆறு புள்ளி ஆறு பர்சன்டேஜ் வரைக்கும் வளரும்னு சர்வதேச நாணய நிதியம், அதாவது I M F சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்தியா வந்து உலகில் ரொம்ப ஃபாஸ்டா வளரக்கூடிய ஒரு பெரிய பொருளாதார நாடாக மாத்தப்போகுது, ஓகேங்களா? ஸோ இந்த வளர்ச்சிங்கிறது ஒரு பயங்கரமான ஒரு காட்டாற்று வெள்ளம் மாதிரி. அதுல சில குறிப்பிட்ட ஃபீல்ட்ஸ் மட்டும் பயங்கரமா ராக்கெட் வேகத்துல போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது, ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோவோட இறுதியில வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பெரிய வளர்ச்சியை சந்திக்க போற அந்த ஏழு முக்கியமான துறைகள் எது, அதுக்கான காரணம் என்னன்றது நீங்க வந்து தெளிவா புரிஞ்சுக்குவீங்க. இது ஏதோ ஒரு யூகத்துல சொல்றதெல்லாம் கிடையாது. கவர்மெண்டோட டேட்டா மற்றும் உலக பொருளாதார அறிக்கைகள் அடிப்படையில வந்து உருவாக்கப்பட்ட இந்த ஒரு அனாலிசிஸ் உங்களை நான் ப்ரெசென்ட் பண்ண போறேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்கள் சுந்தர், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Mindfulfinance. ஸோ வாங்க டீட்டெயிலா பார்க்கலாம். இதுல வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற இண்டஸ்ட்ரி என்ன, அதாவது நம்மள முதல்ல பார்க்க போற ஃபீல்டு இந்தியா வந்து உலக அளவுல கெத்தா நிக்க வைக்கிற ஒரு டெக்னாலஜி துறை. இன்னைக்கு நம்ம ஸ்மார்ட் போன் இல்லாத யாரையுமே நம்ம பார்க்க முடியாது. ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து வெறும்னா இருபத்தஞ்சு கோடியா இருந்த இன்டர்நெட் யூசர்ஸ் ஓட நம்பர்ஸ் வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தொண்ணூத்தஞ்சு கோடியை தாண்டி பயங்கரமான பிரம்மாண்டமான டிஜிட்டல் புரட்சி ஏற்படுத்திட்டு இருக்கு. சராசரி டவுன்லோட் ஸ்பீடு கூட ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து வெறும் நாலு எம்பிபிஎஸ் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நூத்தி அஞ்சு எம்பிபிஎஸ் ஆக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இதோட இந்த இந்த பர்டிகுலர் விஷயமே வந்து ஒரு சின்ன உதாரணமா எடுத்துக்கலாம். அது போல இந்த வளர்ச்சிக்கு வந்து முக்கிய காரணம் என்னென்ன சொல்லலாம் நீங்க? Artificial intelligence, five G, cloud computing, அப்புறம் சைபர் செக்யூரிட்டி. இதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இருந்து முப்பதுல வந்து இந்தியாவோட பொருளாதாரம்ங்கிற பெரிய ஒரு பீஸ்ல ஒரு ச ஒரு பை சார்ட்னு சொல்லுவாங்க. அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா டிஜிட்டல் துறையோட பங்கு மட்டும் இருபது சதவீதமா, அதாவது ஐந்துல ஒரு பங்காக மாறும்னு கணிக்கப்படுறாங்க. இது விவசாயம் போன்ற பாரம்பரிய துறைகளை கூட மிஞ்சும் வளர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்தவரை சென்னை பல உலக கம்பெனிகளுக்கு ஒரு பிரெயின் மாதிரி, அதாவது குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்னு சொல்லுவாங்க, அதாவது ஜிசிசின்னு சொல்லுவாங்க. எல்லா சாஃப்ட்வேர் கம்பெனிலாம் எடுத்தீங்கன்னா ஜிசிசின்னு சொல்லுவாங்க. அந்த ஜிசிசிகள் வந்து இந்தியாவில வந்து எல்லா ஜிசிசி இந்தியாவில் இருக்குன்னா பாத்துக்கோங்க. ஸோ சாஃப்ட்வேரோட துறைக்கான முதலீடு வந்து சென்னையை தாண்டி கோவை, மதுரை இந்த மாதிரி டியர் டூ சிட்டிஸ்லேயே வந்து வர ஆரம்பிச்சிருச்சு இப்போ. ஸோ இந்த துறையோட ஃபியூச்சர் எவ்வளோ பிரகாசமா இருக்குன்னு இதை வச்சு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் இண்டஸ்ட்ரி. செகண்ட் இண்டஸ்ட்ரி அடுத்ததா இது வந்து என்ன சொல்லலாம்னா நம்ம அதாவது ரெனியூவபிள் எனர்ஜின்னு சொல்லுவாங்க, கிரீன் கிரீன் டெக்னு சொல்லலாம். இது நம்ம ஃபியூச்சரே தீர்மானிக்க போற ஒரு முக்கியமான துறை. ரெனியூவபிள் எனர்ஜி லாஸ்ட் ஒரு பத்து வருஷத்துல மட்டும் இந்தியாவின் புதுப்பிக்கத்தக்க, அதாவது ரெனியூவபிள் எரிசக்தி திறன் வந்து மூன்று மடங்கா அதிகரிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல சுமார் எழுபத்தஞ்சு ஜிகாவாட்டா இருந்த நம்ம கிளீன் எனர்ஜி உற்பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து ஆல்மோஸ்ட் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு ஜிகாவாட்டா தாண்டிச்சு. குறிப்பா சோலார் பவர் உற்பத்தி, அதாவது ஆல்மோஸ்ட் டூ பாயிண்ட் எயிட் ஜிகாவாட்ல இருந்து நூத்தி எட்டு ஜிகாவாட்டா, அதாவது சுமார் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி எட்டு பர்சன்டேஜ் வந்து வளர்ந்துருக்கு. இந்தியா வந்து நான் எப்பயும் சொல்லிட்டே இருக்கேன், பல வெளியில உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் நான், ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள வந்து ஐநூறு ஜிகாவாட், அதாவது ஃபாசில் ஃபியூயல்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு ஆப்போசிட் ஆனது நேச்சுரல் எனர்ஜி இல்லைங்களா. ஸோ அதை யூஸ் பண்ணி பெரிய டார்கெட்டை நோக்கி வேகமா நம்ம கவர்மெண்ட் வந்து மூவ் ஆயிட்டு இருக்காங்க. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்தியா தன்னோட மொத்த மின் உற்பத்தியில ஐம்பது பர்சன்டேஜ் வந்து இந்த மாதிரி ரெனியூவபிள் எனர்ஜி எரிசக்தி மூலமா ஒரு ஒரு இலக்கை டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் அதை ஆல்ரெடி அச்சீவ் பண்ணிட்டாங்க. இப்போ இன்வெஸ்டருக்கு சுற்றுச்சூழலுக்கு நல்லது செய்யற நல்ல கம்பெனிகளை வந்து தேடி இன்வெஸ்ட் பண்றாங்க. இது எல்லாருமே வந்து இந்த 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 கிரேஸ்ல போய்கிட்டு இருக்காங்க. மக்கள் வந்து எவெல்லாம் யார் யாரெல்லாம் வந்து இந்த E S G, C S R activity C S R activity at least E S G focus பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அவங்கள வந்து இந்த கம்பெனி வந்து ஒரு கிரெடிபிலிட்டி, ஒரு ட்ரஸ்டபிள் கம்பெனின்ற ஒரு மைண்ட் செட்டுக்குள்ள வந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இந்தியாவோட இந்த கிளீன் எனர்ஜி துறை வந்து இந்த வெளிநாடு முதலீடுல ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய தெரியுது அவங்களுக்கு. அதனால ஒரு அட்ராக்ட் பண்ற மார்க்கெட்டா நம்ம மார்க்கெட் இருக்குது அவங்களுக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல வந்து சுமார் லெவன் பாயிண்ட் எயிட் ஜிகாவாட் வந்து அதாவது காற்றாலைன்னு சொல்லுவாங்க, விண்டு மில் உற்பத்தியோட இந்தியால ரெண்டாவது இடத்துல இருக்குது. நமக்கெல்லாம் இது வந்து தமிழ்நாட்டுன்றப்ப நமக்கு அது பெருமை தானே. ஸோ ஆனா பழைய சமயங்கள்ல வந்து தமிழ்நாட்டோட பகல் நேர டே டைம்ல தேவையான ஐம்பது சதவீதமான மின்சக்தி வந்து இந்த மாதிரி ஒரு எனர்ஜினால தான் கிடைக்குதுன்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து ரெண்டாவது இண்டஸ்ட்ரி ஆயிடுச்சு. இப்போ மூணாவது இண்டஸ்ட்ரி நம்ம டெய்லி லைஃப்ல தவிர்க்கவே முடியாத ஒன்னா ஆயிட்டு ஆயிட்டது என்னன்னா எலக்ட்ரானிக்ஸ். கரெக்டுங்களா? ரொம்ப காலமா நம்ம எலக்ட்ரானிக்ஸ் இல்லாம பல டிரான்சிஸ்டர் காலத்துல இருந்து வாக்மேனு, டிவி இந்த மாதிரி அப்படி ஒரு சின்னதா நம்ம அதை ஆரம்பிச்சது வந்து இப்போ வந்து நமக்கு அது நம்மளோட டெய்லி வாழ்க்கையில அது இல்லாம நம்மளால இருக்கவே முடியாது. நம்ம யூஸ் பண்ற மொபைல் போன், இப்ப லேப்டாப்பு, டிவி, காரு, இப்ப எல் எல்லாத்துக்குமே வந்து இப்போ வந்து இது வந்து பிரெயினா வேலை செய்யறது. இத செமிகண்டக்டர் சிப்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் சொல்லுவாங்க இது இதுங்களா. ஸோ இது வரைக்கும் இதுக்காக நம்ம வந்து எப்பயுமே வந்து வெளிநாட்டுல தான் நம்ம வந்து இதை நம்பிக்கிட்டு இருந்தோம். நம்ம இதுக்காக இந்தியா கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா செமிகான் இந்தியான்னு ஒரு திட்டத்தை போட்டிருக்காங்க. இது வந்து எழுபத்தாறாயிரம் கோடி மதிப்புக்கு உற்பத்தி சார்ந்த ஒரு ஊக்கத்தை ஊக்கத்தொகை, பிஎல்ஐன்னு சொல்லுவாங்க, பிஎல்ஐ ஸ்கீம் சொல்லுவாங்க, அதை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதுல கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு பர்சன்டேஜ், அதாவது அறுபத்தி ஐயாயிரம் கோடி ஏற்கனவே திட்டங்களுக்கு ஒதுக்கிட்டாங்க. ஸோ இதோட விளைவு என்ன ஆகுது? டாடா எலக்ட்ரானிக்ஸ் அசாம்ல வந்து இருபத்தி ஏழாயிரம் கோடிக்கு முதலீட்டுல ஒரு சிப் ஃபேக்டரி ஆரம்பிச்சிட்டாங்க. மைக்ரான் டெக்னாலஜி குஜராத்ல ஒரு ஃபேக்டரி ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வேகத்துல அப்படியே போயிடுச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டோட முடிவுல வந்து முதல் made in India semiconductor chip மார்க்கெட்டுக்கு வரும்னு எதிர்பார்க்கறாங்க. ஓகேங்களா? தமிழ்நாட்டுல வந்து இந்தியாவோட எலக்ட்ரானிக்ஸ் ஏற்றுமதியில வந்து இப்போதைக்கு பாத்தீங்கன்னா அதுதான் வந்து ஃப்ரண்ட்ல இருக்கிறாங்க. கிருஷ்ணகிரியில இருக்கிற டாடா எலக்ட்ரானிக்ஸ் ஃபேக்டரி, ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்கிற ஃபாக்ஸ்கான், இதெல்லாம் வந்து இந்த பர்டிகுலர் இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஒரு பயங்கரமான குரோத் ஃபேக்டர் நமக்கு கண்ணில் காமிக்குது. அடுத்து நாலாவது இண்டஸ்ட்ரி, ரோட்ல ஒரு சைலண்ட் புரட்சி பண்ணிட்டு வர்ற எலக்ட்ரிக் வாகன துறை. இந்த துறையோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஏப்ரல் அக்டோபர் மாதத்துல பாத்தீங்கன்னா மட்டும் எலக்ட்ரிக் கார்களோட விற்பனை எப்படின்னா போன வருஷத்தை விட நூத்தி அஞ்சு பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு. அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மட்டும் கிட்டத்தட்ட two point three four lakhs electric வாகனங்கள் வந்து வித்திருக்காங்க. இது ஒரு மாசத்துல நடந்த சாதனை. இந்த பயங்கர வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் இந்த ஃபாசில் ஃபியூல், அதாவது நம்ம பெட்ரோல் டீசல் இதோட பிரைஸ்னால தான் இது மேக்சிமம். பிளஸ் இதோட சுற்றுச்சூழலை பத்தோட விழி விழிப்புணர்வும் மக்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுல எலக்ட்ரிக் டூ வீலர்கள் தான் மாஸ் லீடர். மொத்த இவி விற்பனையில சுமார் அறுபது பர்சன்டேஜ் டூ வீலர் தான் சேல்ஸ் ஆயிருக்கு. ஸோ ஒரு காலத்துல பெட்ரோல் பங்கு தேடி அலைஞ்ச மாதிரி இனி எல்லாருமே சார்ஜிங் ஸ்டேஷனுக்கு தேடுற காலம் வரப்போது. சிங்கப்பூர்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதாவது பேட்டரியை வந்து ஒரு ஸ்டேஷன் இருக்கும், நீங்க வந்து பேட்டரி எடுத்து அதை சார்ஜ் போட்டு இன்னொரு பேட்டரி எடுத்து போயிடலாம். ஒரே பேட்டரி நீங்க வச்சு வச்சுக்கிட்டே இருக்கணும் அவசியம் இல்லை. இந்த பேட்டரி ரொட்டேஷன்ல போயிட்டே இருக்கும். ஸோ நீங்க வந்து சார்ஜும் போட்டு வெயிட் பண்ண தேவையில்லை. உங்க ஸ்டேஷன்ல போனால் உங்களுக்கு பேட்டரி கிடைக்கும், அதை எடுத்து நீங்க வந்து உங்களோட கார்லயோ பைக்லயோ போட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி சிங்கப்பூர்ல எல்லாம் வந்து டெக்னாலஜி வந்துருச்சு. ஸோ அது நம்ம ஊருக்கும் வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆக போறது ஆகல வந்துடும், சரிங்களா? ஸோ இந்த பயங்கரமான வளர்ச்சிக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து வெறும் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இருந்த பப்ளிக் சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் இப்போ வந்து ஆறாயிரத்தை தாண்டி போயிட்டு இருக்கு. இந்தியாவில் தயாராகிற எலக்ட்ரிக் டூ வீலர் வந்து சுமார் எழுபது பர்சன்டேஜ் வந்து தமிழ்நாட்டில் தான் தயாராகிட்டு இருக்கு. இதனால தமிழ்நாட்டை வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவின் எலக்ட்ரிக் வாகன தலைநகரம் அப்படின்னு சொல்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்க நான் தகவல் உங்களுக்கு வந்து யூடியூப் மூலமா கொடுத்துட்டு இருக்கேன் உங்களுக்கு. இது மாதிரி டேட்டாவோட இருக்கிற அனாலிசிஸ் தொடர்ந்து நீங்க வந்து பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷன் எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கும். சரி வாங்க, அடுத்த அடுத்த இதை பார்க்கலாம். நம்ம அஞ்சாவது இண்டஸ்ட்ரி, இது வந்து நான் ஆல்ரெடி ஒரு டீட்டெயில் வீடியோ போட்டிருக்கேன். Health care, pharma and life science சொல்லுவாங்க. எந்த காலத்துலயுமே முக்கியத்துவம் குறையாத ஒரு ஃபீல்ட்னா இந்த ஹெல்த் கேர் தான். இந்தியாவை வந்து உலகின் ஃபார்மசி ஆஃப் the world அப்படின்னு சொல்லி உலகத்தோட மொத்த ஜென்ரிக் மருந்துகளை சுமார் இருபது பர்சன்டேஜையும் உலக சுகாதார அமைப்போட தடுப்பூசி தேவையில் சுமார் அறுபது பர்சன்ட்ல இருந்து எழுபது பர்சன்டேஜும் இந்தியா தான் பூர்த்தி செஞ்சுட்டு இருக்காங்க. கொரோனா தொற்றுக்கு அந்த டைமுக்கு அப்புறமா மக்களோட வருமானம் மற்றும் மெடிக்கல் இன்சூரன்ஸ் வந்து பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. ஹாஸ்பிட்டல்ஸ் மற்றும் மருந்துகளோட தேவையும் அதிகமாயிட்டு இருக்கு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி பதினஞ்சு பர்சன்டேஜுக்கும் குறைவான ஃபேமிலிட்ட தான் இருந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து இப்போ வந்து நாற்பது பர்சன்டேஜ் ஃபேமிலிஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஆயுஷ்மான் பாரத் திட்டம் மட்டுமே ஐம்பது கோடி மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்குது. இது மட்டும் இல்லாம மெடிக்கல் சாதனங்கள், டிவைசஸ், மெடிக்கல் டிவைசஸ் தயாரிக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ள பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது பர்சன்டேஜ் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. சென்னை வந்து இந்தியாவின் மரு மருத்துவ தலைநகரம் என்று கூட சொல்லுவாங்க. ஏன்னா இந்தியாவிற்கு வர்ற எல்லா வெளிநாட்டு, அதாவது மெடிக்கல் டூரிசம் சொல்லுவாங்க, அவங்க எல்லாமே வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு தான் வர்றாங்க. அது மெயினா சென்னைக்கு வர்றாங்க. ஸோ இந்த இண்டஸ்ட்ரியோட வளர்ச்சி வந்து தமிழ்நாட்டுக்கு டைரக்டா நமக்கு லாபம் வரும். அந்த மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரி. அடுத்த இண்டஸ்ட்ரி ஃபின்டெக், அதாவது ஆறா பணம் அனுப்புற முறையை வந்து தலைகீழா மாத்தின நம்ம ஊர் ஃபின்டெக் துறை தான். இன்னைக்கு இன்னைக்கு டீ கடையில இருந்து பெரிய மெகா ஷாப்பிங் மால் வரைக்கும் நம்ம ஸ்மார்ட் மோட நம்ம ஸ்மார்ட் போன் தான். அது வந்து ஒரு இப்போ வந்து ஒரு மேஜிக் மாதிரி ஆயிடுச்சு நமக்கு. ஸோ யூபிஐ மூலமா நம்ம நேரடியில பணம் டைரக்டா டக் டக்குன்னு பே பண்ணிட்டே போயிட்டே இருக்கலாம். இந்த மாற்றம் எவ்வளவு பெருசு தெரியுங்களா? உலகத்திலேயே அதிகபட்ச ஃபின்டெக் பயன்படுத்தி விகிதம் வந்து எண்பத்தி ஏழு பர்சன்டேஜ் வந்து இந்தியாவில தான் இருக்கு.
உலக சராசரி வெறும் அறுபத்தி நாலு தான். இந்த டிஜிட்டல் வளர்ச்சிக்கு வந்து ஒரு கிரீடம் மாதிரி இருக்கிறது வந்து நம்ம யூபிஐ சிஸ்டம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வெறும் அஞ்சு புள்ளி எண்பத்தி ஆறு லட்சம் கோடியா இருந்த யூபிஐ பணம் டிரான்சாக்சனோட மதிப்பு வந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து இருநூத்தி நாற்பத்தி ஏழு லட்சம் கோடி அப்படின்ற அளவுக்கு வளர்ந்துருக்கு. இந்தியாவோட மொத்த டிஜிட்டல் டிரான்சாக்சன் எடுத்தீங்கன்னா எயிட்டி த்ரீ பர்சன்டேஜ் வந்து யூபிஐ மூலமா தான் நடந்துட்டு இருக்கு. இந்த புரட்சிக்கு அடித்தளம் ஜன் தன் யோஜனா அப்படின்றது மூலம் தான். ஐம்பது கோடிக்கு மேலான பேங்க் அக்கௌண்ட் வந்து இந்த வளர்ச்சிக்கு ரெண்டாயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட ஃபின்டெக் ஸ்டார்ட் அப்புகளை உருவாக்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம பத்து பில்லியன் டாலருக்கும் மேலான முதலீட்டை வந்து ஈர்த்துள்ளது. இது இந்தியாவின் டிஜிட்டல் பொருளாதாரத்துக்கு ஒரு பயங்கரமான சப்போர்ட்டா இருக்கு, பேக் போன் மாதிரி இந்த யூபிஐ சிஸ்டம். ஸோ இந்த டெக்னாலஜி குரோத்துக்கு இந்த யூபிஐ வந்து ரொம்ப முக்கியம். இதனால வந்து பல ஃபின்டெக் செக்டர்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து வளர்ந்துட்டே தான் இருக்கு. ஸோ இது ஒண்ணு. நம்மளோட லாஸ்ட் இண்டஸ்ட்ரிக்கு வருவோம். ஏழாவது இண்டஸ்ட்ரி, ஏழாவது செக்டர்ஸ். செக்டர்ஸ் வேற, இண்டஸ்ட்ரி வேற. அதை நம்ம ஒரு நாள் டிஃப்ரெண்டா பேசிக்கலாம். அதாவது ஒரு நாட்டோட வளர்ச்சியோட உண்மையான அடையாளம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மற்றும் கட்டுமானத்துறை. ஒரு மனுஷனுக்கு எலும்புக்கூடு எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் ஒரு நாட்டுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். அதாவது கவர்மெண்ட் தேசிய உள்கட்டமைப்பு திட்டம் சொல்லுவாங்க, என்ஐபி மூலமா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள நூத்தி பதினோரு லட்சம் கோடி முதலீடு செய்யறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. இதோட வேகம் எப்படி இருக்குன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு நாளைக்கு பன்னெண்டு கிலோமீட்டர் போடப்பட்ட தேசிய நெடுஞ்சாலை இப்போ வந்து ஒரு நாளைக்கு முப்பது கிலோமீட்டர் வேகத்துல போடப்பட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல எழுபத்தஞ்சாயிரம் இருந்த விமான நிலையங்களோட எண்ணிக்கை, விமான நிலையங்களோட எண்ணிக்கை வந்து இப்போ வந்து நூத்தி நாற்பத்தெட்டு ஏர்போர்ட் வந்திருக்கு. இப்போ இந்தியாவில் நகரமயமாக்க வீடுகளுக்கான தேவையை தொடர்ந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல முக்கிய நகரம் ஹிஸ்டரியிலே இல்லாத அளவுக்கு வீடு வந்து வித்திருக்கு. இந்த துறையோட வளர்ச்சி வந்து சிமெண்ட், ஸ்டீலு, பெயிண்ட் இந்த மாதிரி பல துறைகளுக்கு வந்து இது வந்து முக்கியம். அது அதோட அதோட ஹைப்லாம் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஏசியன் பெயிண்ட்ஸ்லாம் மேல பிரேக் அவுட் எடுத்து மேலே போயிட்டு இருக்கான், கரெக்டுங்களா? ஸோ இந்தியா வந்து இப்போ வந்து உலகில் வந்து ரெண்டாவது பெரிய ஸ்டீல் மற்றும் சிமெண்ட் உற்பத்தியாளராக இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாட்டை பொறுத்தவரை சென்னை டு சேலம் மற்றும் பெங்களூரு டு சென்னை போன்ற புதிய அதாவது விரைவுச்சாலை, மெட்ரோ ட்ரெயின் இதெல்லாம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. பாதி ஆல்மோஸ்ட் நடந்துட்டு இருக்கு வேலை இப்போ. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்தியால பயங்கரமா வளர போற ஏழு முக்கிய இண்டஸ்ட்ரி செக்டர்ஸ் நம்ம பார்த்துட்டோம், ஓகேங்களா? Technology, renewable energy, semiconductor, electric E V vehicles, health care, fintech, அப்புறம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். ஸோ இவி விற்பனை வந்து டபுள் டைம் ஆகிட்டு இருக்கு. சோலார் பவர் வந்து முப்பத்தி ரெண்டு மடம் ஆகிட்டு இருக்கு. யூபிஐயோட டிரான்சாக்சன் வந்து ஹிஸ்டரி ஹிஸ்டரியிலே நடக்காத அளவுக்கு ஒரு வானத்தை ஒட்டி போய்கிட்டு இருக்கு, வானத்தை உடச்சு போய்கிட்டு இருக்கு அதோட டிரான்சாக்சன்ஸ். ஸோ இந்த துறையில வந்து வெறும் எக்கனாமிக் வந்து நம்பர்ஸ் மட்டும் கிடையாதுங்க. அது வந்து வேகமா, அதாவது ஒரு ஆறு மாதிரி சரியான நேரத்துல அதை வந்து நீங்க இறங்கி அதுல நீந்தி போனீங்கன்னா அந்த ஆத்தோட ஓட்டத்துக்கூடயே நீங்க போயிடலாம். ஸோ இந்த மாற்றத்துல நாமளும் ஒரு பார்ட்டா இருந்தோம்னா இந்த துறைகளை பத்தி இன்னும் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி ஒரு நல்ல நிதி ஆலோசனையில உங்களோட அட்வைஸ் கேட்டுக்குங்க. ஓகேங்களா? அப்ப உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் வளர்ச்சியை கொடுக்கும். ஏன்னா இது வந்து நான் சொல்றது வந்து உங்களுக்கு ஒரு லேர்னிங் பர்பஸ் தான் சொல்றேன். ஸோ இந்த இந்த ஏழு துறைகள்ல வந்து எந்த துறை உங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையா தெரியுது, உங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு கம்பெனியோ இல்லை ஒரு செக்டரோ இல்லை ஏதோ ஒரு மேக்ரோ எக்கனாமிக் சைட்ல உங்களுக்கு ஏதாவது ஒரு ஹிண்ட் தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல போடுங்க. அப்படி இல்லாட்டினா ஜஸ்ட் ஒரு thanks note போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த செக்டர்ஸ்ல உள்ள வீடியோஸ், இந்த கம்பெனிஸ்லாம் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வருங்காலத்துல வந்து நம்ம ஸ்டாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணுவோம். எந்தெந்த செக்டர்ல என்னென்ன கம்பெனிஸ்லாம் லீடராக இருக்காங்க, எதை வந்து நம்ம பார்க்கலாம்னு பார்க்கலாம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வர போற வாரங்கள்ல வந்து இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுவோம். செக்டர் வைஸ் நம்ம வந்து போக போக பார்த்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நான் சொன்ன மாதிரி thanks போடுங்க. இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச ஸ்டாக்ஸை லிஸ்ட் பண்ணி போடுங்க. நன்றி, வணக்கம்.